வனமையிலே ஸ்பிரிச்சுவல் டிவி நேர்களுக்கு லக்ஷ்மணா நண்ப வணக்கங்கள் இப்போ நம்ம போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்க்கறத விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறதுனால மகர ராசிக்கான பழங்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதலாவது பொது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபக்தி பழங்கள் ஸோ உங்களுக்கு ஜாதக ரீதியாக என்ன ஜ தசாபக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மேஷ ராசி ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி பேட்டில் இருக்கார் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது சனியுடைய சாரத்தில் போகிற ஒரு காலம் என்றைக்குமே சனி செவ்வாய் காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் எமோஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கும் கொஞ்சம் சண்டை சச்சுளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதனால் வந்து யாருக்கெல்லாம் இந்த மேஷ லக்னம் இந்த செவ்வாய் தசா புத்தி அந்த நடக்குது அவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க ஏன்னா வந்து அந்த செவ்வாய் எட்டில் இருக்கும்போது நிறைய மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்தோங்கிறது தான் உண்மையான விஷயம் கொஞ்சம் கவனமாக அதுவும் சனியோடு இருக்கும்போது ஒரு ஒரு வாரியர் மாதிரி நடந்துப்பாங்க கண்ணாமலாம் கத்துறது திட்டுறதுங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும் கொஞ்சம் கவனம் தேவை அது மட்டும் இல்லாமல் அலைச்சல்கள் நிறைய அலைச்சல்கள் இருக்கும் ஸோ அந்த அலைச்சல்கள் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குற கொஞ்சம் கவனமாக இருங்க இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்ரன் ஸோ இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்ரன் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவர் வந்து இயற்கை வர்றார் ஸோ ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கானலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கார் ஸோ எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் வேலையில் கொஞ்சம் கலக்கங்கள் ஒரு வேலையில் வந்து வேறு இடம் மாற்றங்கள் சில பேர் விரும்ப தேவையில்லாத ஒரு இடத்துக்கு மாற்றுறாங்க ஏன் அலைய விடறாங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நான்காம் அதிபதி ஸோ உங்களுக்கு நான்காம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் முற்பகுதியில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஓரளவுக்கு கிளியராகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஸோ ஐந்தாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது ஏழில் இருக்கிற கொஞ்சம் இந்த நீச்சங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ்ஸையும் டென்ஷன்ஸையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுவும் குருடைய சாரத்தில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் கண்டிப்பாக உருவாகும் பட் ஆனால் நடைமுறையில் வந்து சப்போர்ட்லாம் இருக்கும் பட் இருந்தாலும் அது ஒரு சின்ன மனக்காயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது குழந்தைகள் விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு கெட்டிலே ஆட்சி பலமாக இருக்கும்போது எதிராகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும் மற்றவங்க பேசுகிறது வந்து நம்மள ரொம்ப ஊண்டிங்காகவும் நம்ம கோவப்படுத்துற மாதிரி விஷயங்கள் நடக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தது நல்லது ஸோ கணவன் மனைவிக்கு நுடையிலேயும் வந்து தேவையில்லாத தர்க்கங்களை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஒன்பதாம் அதிபதியான குரு ஸோ ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் உச்சமாகும்பொழுது தந்தையோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் பார்த்துறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளில் உச்சமாகும்போது நிலபுலன்கள் ஏதாச்சும் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும் ஸோ அது வந்து வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் அதிபதியே நாளில் இருக்கும் சில நேரங்களில் வந்து நிலபுலன்கள் சேலாகி அதனால் ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி பத்து பதினொன்றாம் அதிபதியான சனி வக்கரமாகி அதை வந்து உங்களுக்கு இப்போ குருடைய சாரத்தில் போகும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது வீட்டு சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்ப விஷயங்களில் வந்து நல்ல வருமானத்திற்காக கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்களையும் ஏற்படுத்தும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மற்றபடி இருக்குங்க இதுவரை பார்த்து பொது பழங்கள் இப்போ பார்க்க தசாபக்தி பழங்கள் மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கணும் சூரியன் சூரியன் வந்து இப்போ உங்களுக்கு ஏழில் வந்து நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகளால் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் குழந்தைகளால் வந்து கணவர் மனைவி நடுவில் வந்து சின்ன சின்ன தர்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி சந்திரன் வந்து வாரத்தின் முப்பதுகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வண்டி வாகனங்கள் சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படலாம் அம்மாவுக்கும் உங்களுக்கும் சின்னதாக வந்து தர்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதுக்கப்புறம் எல்லாமே சரியாடுங்க அது திங்கள் திங்கட்ச்சுவாயில் மட்டும்தான் இருக்கும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாடுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் திசாபு செவ்வாய் வந்து எட்டில் இருக்கார் ஸோ எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல் ஜாஸ்திரம் தேவையில்லாத ஒரு கோபங்கள் எத்தையாச்சும் எரிஞ்சு விழுந்துட்டு அப்புறம் தூங்காமல் உட்காந்துருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் ஸோ கொஞ்சம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுவும் கணவன் மனைவிக்கினடலில் வந்து கொஞ்சம் தர்க்கங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும் எல்லாமே சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து ராகு தேசாபு எந்திரங்கள் ராகு பதினொன்றில் இருந்து அது வந்து குருவின் சாரத்தில் போகும்போது நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது ஸோ அதனால் ரொம்ப சூப்பரப்பான விஷயங்கள்லாம் மேஷ லக்னமாக இருந்து குரு திசாபுத்தி இருந்திருக்கும் குரு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி நாளில் உச்சமாகும்போது தந்தையோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் வெளிநாடு வெளி இருக்கும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்தாலும் சனி வந்து உங்களுக்கு பன்னிரெண்டில் வந்து இருக்கார் அதுவும் வக்கரமாக பொழுது அது குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வீடு சம்மந்தமான விஷயம் நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வண்டி வாங்கினது வந்து கொஞ்சம் செலவைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மற்றபடி வந்து பெரிய ப்ராப்ளம் இல்லைங்க ஸோ அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்திரங்கள் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வழக்குகள் வர்றதுக்கான வாய்ப்பு வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் பக்கத்து வீட்டுக்காரடம் தேவையில்லாத ஒரு வார்த்தைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் ஜாகதையாக அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மேஷ லக்னமாக இருந்தே கேது தேசபுத்தி வந்துருங்கள் கேது கேது வந்து இப்போ சுக்கரனுடைய சாரத்தில் உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது நல்ல சிறப்பான விஷயங்கள் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு சுக்கர தேசாபுத்தி சுக்கரன் வந்து ஆறில் இருக்காருங்க ஸோ ஆறில் இருக்கும்போது இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கரன் வந்து ஆட்சியிலேருந்து இப்போ ஆறுலருந்து ஏழில் இருக்கும்போது நல்ல சுப நிகழ்ச்சி கை கூடி வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஏன்னா இதுவரை வந்து ஆறில் நீச்சமாக இருக்கும்போது நிறைய சிக்கல்கள் டென்ஷன்ஸ் இருக்கும் ஸோ அதெல்லாம் க்ளியராகி கொரோக்கு ஃப்ரீயாகிறதுக்கான வாய்ப்பு கணவன் மனைவி நோடில் நல்ல மன உளைச்சல்லாம் வந்து போயிருக்கோம் ஸோ தேவையில்லாத இருக்கங்களாலும் இதெல்லாம் சரியாகி கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸோ மற்றபடி என்னங்க என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை கொடுக்கும்போது கண்டிப்பான மாதத்தில் போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இப்போ போக போகிறது டிப் ஆஃப் தீ ரிஷபராசி ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்ரன் சுக்கரன் வந்து ஆறில் இருக்காருங்க ஸோ ஆரில் இருக்கும்போது வேலை சம்பந்தமான விஷயம் சிறப்பான ஒரு வளர்ச்சி இருக்கும் வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் ஏழில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி வியாபார ரீதியான விஷயம் நல்லா வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அதுக்கப்புறம் சுப நிகழ்ச்சியை நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதியான சந்திரன் ஸோ மூன்றாம் அதிபதி இருக்கும்போது நல்ல லாபம் வாய்ப்பு உங்கள் முயற்சிகள் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குங்க நான்காம் அதிபதியான சூரியன் வந்து ஆறில் வந்து நீச்சம் வேலை விஷயங்கள் வந்து பாசஸ் நிறைய கேள்வி சின்ன மன உளைச்சல் வரும் கொஞ்சம் கவனமாக அதுக்கப்புறம் வீடு நிலபுலன்கள் சம்பந்தமான விஷயங்கள் கடன் சம்பந்தமான விஷயங்கள் சின்ன மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐ ஆறாம் அதிபதியான சுக்கரன் ஆட்சி பலர்த்தட்டும் வெளியில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ஆட்டம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஸோ ஏழாம் அதிகமாக செவ்வாய் வந்து அங்கே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருங்க ஆனால் செவ்வாய் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து கோபங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து இரண்டில் மூன்றில் வந்து உச்சமாகிறது ஸோ அது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கிற காலகட்டம் ஏன்னா வந்து ஒரு கெட்ட ஒரு நமக்கு வந்து நெகட்டிவான ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும் அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஓகேங்களா ஸோ அதனால் வந்து இப்போ பேசும்போதோ மற்றவங்க ஏதாச்சும் பேசிட்டாங்கன்றதுக்காகவோ மன வருத்தம்லாம் பண்ணுறதை விட்டுட்டு எது ரியாலிட்டி அப்படிங்கிறத வந்து யோசிச்சு முடிவிடுங்க ஓகேங்களா ஸோ எதாச்சும் கேட்டுட்டு அதுக்கு ரியாக்ட் ஆகி கத்தாமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி வந்து இன்றைக்கு மூணில் இருக்கும்போது அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக கொடுத்துரும் சொல்லுங்கள் கொஞ்சம் கவனம் தேவை ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதியான சனி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் அதாவது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரும் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான நான் இப்படிலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க பன்னிரெண்டாம் பதினஞ்சு ஏழு முதல் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன முன்கோபங்கள் இருந்தாலும் அது வந்து எல்லாம் ஓரளவுக்கு சால்வ் பண்ணிவிடுவீங்க ஓகேங்களா ஸோ கொஞ்சம் கோபத்தை தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் நாங்கள் இதுவரை பார்த்து பொது பழங்கள் இப்போ பார்க்க போது தசாபக்தி பலங்கள் தசாபக்தி பழங்கள் வந்து பார்த்தா ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபக்தி அந்தங்கள் சூரியன் சூரியன் நான்காம் அதிபதி ஆறில் நீச்சமாக இருக்கும்போது வேலை விஷயங்களில் கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்கள் சின்ன சின்ன செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தாயார் கொஞ்சம் கவனமாக பேசுங்கள் தேவையில்லாத ஒரு தர்க்கங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வண்டி வாகனங்கள் செலவைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அது மட்டும் தாயோட நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது ரிஷபர் லக்னமாக இருந்தது சந்திரன் தேசாபத்தி சந்திரன் பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் திங்கள் செவ்வாயில் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க அதுக்கப்புறம் சின்ன சின்ன செலவுகள் தான் எல்லாத்தையுமே வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமாக தான் கண்டிப்பாக இருக்கும் ரிஷபர் லக்னமாக இருந்து செவ்வாய் தேசாபத்தி இருந்தால் செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும் சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு பட் இருந்தாலும் ஒரு கோபங்கள் அதீதமான கோபங்கள் வரும் ஸோ அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்புங்க ரிஷப லக்னமாக இருந்து ராகு தேசாபுந்திரங்கள் ராகு வந்து பார்த்திங்கன்னா பத்திலிருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது லோன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒரு பெரிய லோன் எதாவது அப்ளை பண்ணி கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாகும் ஏன்னா வந்து உங்களுக்கு குருங்கிறவர் வந்து அவர் வந்து அஷ்டமாதிபதியாக வரும்போது ஒரு அதீதமான அகல வைக்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது ரிஷப லக்னமாக இருந்து ரா குரு தேசாபதி குரு வந்து எட்டாம் அதிபதி அதிபதியாக இருந்து அவர் மூன்றில் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் டாக்குமெண்ட்டு செக்ஸ் இதெல்லாம் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாள் வாட்டி யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா வந்து அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரும் பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பதினொன்றாம் மதி வக்கரமாக இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும் புதிய தொழில் வாய்ப்புகள் நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது திடீர் யோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது இந்த சனி தசாபுத்தேந்திரம்னால் பட் சனி வக்கரமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மன ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும் ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்திந்திரங்கள் புதன் வந்து ஏழர்கள் ஏழர்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுடைய வளர்ச்சியும் அற்புதமாக இருக்குங்க ஸோ அவங்களுக்கு முயற்சியில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான இது ரொம்ப ரிஷப ரிஷபலகனமாக வந்து கேது புத்தி அந்தங்கள் கேது நாளில் இருக்கும்போது நிலபுலன்கள் புலன்கள் சம்மந்தமான விஷயம் லோன் அப்ளை பண்ணி லோன் கிடைக்கிறது சின்ன சின்ன பராமரித்து வேலைகள் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் ஸோ தாயார் வந்து கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருங்க வந்து சுக்கிரன் திசாபுத்தினா சுக்கிரன் ஆறில் இருக்கும்போது வேலை நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் ஒரு பெரும் பணம் ரொட்டேட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் அற்புதமாக இருங்க ஸோ மற்றபடி என்னங்க என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை மனசார இறைவனை பிரார்த்தனை வரும்போது கண்டிப்பாக அடுத்த பொறுத்த கணக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது மிதுன ராசி ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்காருங்க ஸோ நான்காம் அதிபதி ஆறில் பொழுது வீடு சம்பந்தமான விஷயங்களில் லோன் வாங்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படும் தாயாரோட உடனும் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சொத்து வித விஷயங்களில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க ஏன்னா புதன் சனி காம்பினேஷன் இருக்கும்போது நாம் ஏமாறுறதுக்கோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும் ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் வந்து ஒரு இரண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபர் தொழில் ரீதியான விஷயம் நல்லா இன்கம் வர்றதுக்கான நல்ல லாபங்கள் வரதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது குடும்பத்துக்கு தேவையான பணம் காசுலாம் வருது ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை ஒரு மூன்றாம் அதிபதியான சூரியன் ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சில் வந்து நீச்சமாக இருக்கும் அது குழந்தைகள் நடவடிக்கைகள் கொஞ்சம் சந்தேகங்களும் கொஞ்சம் மன வளர்ச்சியும் கொடுக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான புதன் வந்து ஆறில் இருக்கும்போது வீடுக்கு சம்பந்தமான விஷயம் லோன்ஸ் அப்ளை பண்ணியிருந்திங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது வண்டி வாகனம் சின்னதாக செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க அதுக்கப்புறம் உங்களது ஏழாம் அதிபதியான குரு ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கணவன் மனைவிக்கினுடைய கொஞ்சம் மனைவி உடைய பேச்சுக்கள் ஏச்சுக்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும் அவ்வளோதான் வேற ஒன்றும் சுபனிஸ் நடத்துகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்குங்க அதுக்கப்புறம் போது ஐந்தாம் அதிபதியான சுக்கரன் ஆட்சி படத்தோடு இருக்கும்போது குழந்தைகள் வந்து சிறப்பாக ஒரு நல்ல ரீதியில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்பு நல்ல ஒரு மணி ரொட்டேஷன் சம்மந்தமான விஷயம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஸோ ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஆட்சி செவ்வாய் அங்கே இருக்கிறது அதுவும் சனி உடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் லோன்ஸ் கேட்டிருந்திங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது ஸோ வேலையில் வந்து சின்னதாக ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மனித கண்டிப்பாக ஏற்படுத்துங்க எட்டாம் அதிபதியான சனி எட்டு ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து பற்றிலும் போது தொழில் ரீதியான விஷயங்கள் அகல கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க ஏன்னா ஒரு பெரும் பணம் ஆசை காட்டி மற்றவங்க வந்து நம்மளை ஸ்ட்ரெஸ் ஏற்றுறதுக்கான ஆய்வு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து ஆறில் ஆட்சி குலத்தோடு இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றுங்க நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்ரன் ஆறில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்கும் ஸோ மற்றபடி என்னங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபதி பழங்கள் மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் மூன்றாம் அதிபதி உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்ல ஒரு பெரிய லெவலில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க மிதுன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி அந்திரங்கள் சந்திரன் வந்து நல்ல லாபங்களும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கும் ஸோ கொஞ்சம் வாரத்தின் இறுதியில் வந்து ஒரு புதன் வியாழக்கிழமை சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் இதன் லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரியன் த செவ்வாய் தசாபுத்தி அந்திரம் நடக்கணும் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்குங்க ஆறில் வந்து ஆட்சி பலத்தடுக்கும் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் கொஞ்சம் எமோஷனாக இருக்கும் வேலை ஏன்னா செவ்வாய் சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸையும் கொஞ்சம் கோபதாபனும் அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் இதன லக்னமாக இருந்து ராகு தசாபத்தியில் ராகு ராகு வந்து இருந்து அது வந்து குருடைய சாரத்தில் போகும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு அது ராகு குரு அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்த்தோம் எதுனா லக்னமாக இருந்து குரு வந்து குரு ரெண்டில் வந்து உச்சமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து கணவன் மனைவிக்குன்னு தர்க்கங்கள் வரும் ஸோ அது மட்டும் கொஞ்சம் கேப்பில் வரும் குடும்பத்திற்கு தேவையான ஒரு பெரும் பணம் எதிர்பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க மிதன லக்னமாக இருந்து சனி புத்தி அந்திரங்கள் சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் வக்கரமாக இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய பெரிய பிளான்ஸ் போடுவீங்க பெரிய பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது பட் இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா சனி வக்கரமாக கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதன லக்னமாக இருந்து புதன் திசா புத்தி அந்திரங்கள் புதன் ஸோ புதன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை போது புதன் வந்து இப்போது உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது சொத்துக்கள் வந்து ஏதாச்சும் லோன் போட்டு வாங்குறது வண்டி வாகனம் வந்து லோன் போட்டு வாங்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதன லக்னமாக இருந்து கேது தேசா கேது கேது இருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள்கிட்ட நடுவில் வந்து கொஞ்சம் தர்க்கங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் செக்ஸு இதெல்லாம் இஷ்யூ பண்ணுறதுக்குனால கொஞ்சம் அலர்ட்டாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது சிந்திச்சு பார்த்து கையெழுத்து போடுங்க மிதன லக்னமாக இருந்து சுக்கரன் வந்து குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக ரொம்ப ஒரு பெரும் பணம் போல ஒரு வர வேண்டிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருங்க ஸோ மற்றபடி என்னங்க என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்குறது வந்து லட்சங்களை குவிக்கும் சாமியார்கள் ஸோ சாமியார்னாலே யாருங்க அவங்க வந்து முற்றும் துறந்தவர்கள் மக்களுக்காக சேவை செய்கிறவங்க ஸோ இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம் இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட் லெவலில் வந்து நான் வந்து டீச்சர்ஸை பற்றி நான் எதுவுமே சொல்லலை பட் சில சாமியார்கள் ஒரு சில சாமியார்கள் வெளியில் வந்து நான் ரொம்ப நல்லவேன் ரொம்ப இதுங்க அப்படி இப்படின்னா பேசுகிறவர்கள் பட் அவங்களுடைய சிஸ்டமே எப்படி இருக்குன்னா வேறு லெவலில் வந்து அவங்க பணம் பண்ணுறதா தான் வந்து அவங்க குறிக்கொலப்பணம் ஏன்னா வந்து ஒரு ஒரு கிளாஸஸ் போடுறாங்க அந்த கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சங்களை வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம சம்பாதிக்கணுங்கிறது தான் வந்து அவங்களுடைய மோட்டிவாக இருக்குது அதில் வந்து நான் நிறைய கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணிடுறேன் ஸோ அந்த அனுபவத்தை தான் சொல்கிறேன் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் நான் அட்டன் பண்ணேன் அது வந்து ஒரு பெரிய குரூப் தான் பட் அங்கே என்னென்ன அவங்க சொல்லி கொடுத்த விஷயங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாட்கள் மேலே சொல்லி கொடுத்தாங்க பட் அது எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இதில் இல்லவே இல்லை ஏன்னா வந்து அவங்கள வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு என்டர்டெய்னர் மாதிரி தான் கொண்டு போனாங்க கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டு கொஞ்சம் ஏன்னா அவங்க வந்து ஒரே கிளாஸஸாக போனால் போர் அடிச்சு தூங்கிடுவாங்களோன்ட்டு அவங்க பண்ணாங்களான்னு தெரியல பட் அதை வந்து அவங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணிருக்கலாம் ஏன்னா வந்து நிறைய நேரங்கள் விரயமாக்கப்பட்டுச்சு அதுக்கு வந்து அவங்களுக்கு கிடைச்சது வந்து பல கோடிகள் என்னை பொறுத்தவரை வந்து எப்படி ஒரு ரெண்டு கோடி கோடி கிடச்சி பிடிச்சிப்பேன் பட்டு அது வந்து காசு கம்மி தான் பட் இருந்தாலும் அந்த சொல்லி கொடுத்த அந்த வித்தைங்கிறது ரொம்ப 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 கம்மி தான் ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது நடாதுன்னு ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு குருநாதர் இருந்தார் அவர் வந்து கொஞ்சம் வேற ஒரு இதில் வந்து ரொம்ப வல்லுநர் அவர் ஸோ அவர் வந்து நான் சொன்னேன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அவரை நான் பர்டிகுலராக சொல்லலை அவரோட கிளாஸ் வந்து ஒரு ஊரில் போட்டாருங்க அவர் காலைல ஏழு மணிக்கே போட்டார் காலைல ஏழு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரை அடுத்த நாளும் பன்னெண்டு மணி வரை வந்து ஒரு கிளாஸ் போட்டார் நானும் வந்து ரொம்ப பெருசாக அவங்க வந்து இந்த கண்டென்ட் பெருசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அட்டன் பண்ணோம் பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏமாற்றம் தான் அது வந்து அங்கே நடந்ததே வேறு மாதிரி இருந்தது அங்கே போனீங்கன்னா எல்லாமே நீயா நானா மாதிரி உட்காந்து சும்மா வந்து நீயா நானா சொல்வதெல்லாம் உண்மை எல்லாம் நடந்துகிட்டு இருந்தது கேள்வி பதில் இந்த மாதிரி எல்லாமே அரட்டை கச்சேரியாக தான் இருந்தது இதில் காமெடி என்னென்னா அந்த கேமராமேன்ட்ட கேட்கும்போது அந்த கேமராமேன் என்ன சொன்னால் எப்போ அது ஓடுதாப்பானா இல்லை இல்லை சும்மா செட் பண்ணி ஓட வச்சுருக்காங்க அடுத்த நாள் கா நைட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் வந்து ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருங்க அதோட சும்மா தான் ஓடுதுன்னு சொல்லணும் இப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள் மற்றவர்களுடைய நேரங்களை விரைவு பண்ணி காசு பண்ணணும் அவரெலாம் வந்து ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வித்தவுட் இன்கம் டேக்ஸ் இஸ் எவன்ட்டு மோர் தென் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஓகேங்களா அந்த மாதிரி ஒரு பெருசாக ஏன்னு பண்ணார் அதுக்கு அடுத்தது இன்னொரு சாமியார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைக்கே பத்தாயிரரூவா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஒரு தலைக்கு பத்தாயிரரூவா ஒரு இரநூத்தி எண்பது பேர் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போடுறாரு அப்போது இருபத்தெட்டு லட்சம் ஒரே நாள் செலவு அஞ்சு லட்சம்னா கூட இருபத்தி மூணு லட்சரூவா பயக்கில் போட பட் அவர் என்ன சொல்லு ஒரு நாள் என்ன கற்றுக் கொடுக்க முடியும் ஒரு யோகத்தையோ ஒரு க்ளாஸஸோ வந்து நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்க முடியும் கற்றுக்க ரொம்ப கஷ்டங்க எனக்கு தெரியல ஏன்னா வேதாந்திரி மகரிஷியுடைய கிளாஸஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன் ரொம்ப பியூ பெஸ்ட்டு தி பெஸ்ட்டு அவங்க க்ளீனாக கற்றுக் கொடுத்துருக்காங்க ஒரு சில ஒன்று ரெண்டு சாமி நல்லாவே இருந்தது ஓகேங்களா பட் வேதாந்திரி மகிழ்ச்சி ரொம்ப சூப்பராக இருந்தது அவங்க வந்து பர்டிகுலராக வந்து வார வாரம் வந்து கிளாஸஸ் எடுத்து க்ளியராக வந்து சொல்லிக் கொடுத்துருந்தாங்க பட் நம்ம இப்போ இதை நான் சொல்ல வர்றது என்னென்னா நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து இது நம்ம ஒர்த்து தானான்றதை யோசிச்சு பாருங்கள் கார்ப்ரேட் சாமியார்கள் போடுற ரேட்டை வச்சு நீங்கள் அவங்கள அனலைஸ் பண்ணலாம் ஒரே நாளில் இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் சம்பாதிக்கணுன்னு தான் அவங்களுக்கு எண்ணமாக இருக்கவில்லையா மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் கிடையவே கிடையாதுங்கிறத எங்கள் மைண்டில் வச்சுருக்கோங்க ஏன்னா வந்து அவங்க சப்போஸ் நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்கிட்டு நீங்கள் கண்டினியூவாக பண்ண முடியுமான்னு பண்ணவே முடியாது அதனால் யோசிங்க யார் பர்ட்டிகுலராக வந்து வீக்லி வீக்லி கரெக்டாக நான் வந்து கிளாஸஸ் போட்டு முறையாக சொல்லித்தரேன்னு சொல்கிறாங்களோ அவங்கள்ட்ட படிச்சுக்கோன்னு சொல்கிறேன் ஏன்னா இப்போ கார்ப்ரேட்டில் வந்து இது ஒரு பெரிய ஃபேஷன் போச்சு ஒரு இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் ஒரே நாளில் அல்லணுங்கிறது தான் ஸோ புத்திசாலித்தனமாக மெய்ப்பொருள் காண்பது அறிவு நமக்கு யார் குருநாதங்கிறத வந்து நம்ம தேடணும் தேடினா தான் கிடைப்பாங்க பட் கரெக்டான குருவை கிடைக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்